நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, T N P S C group two cut off marks நேற்று வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு எவ்வளோ வரும்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிசி எம்பிசிக்கு தோராயமாக எவ்வளோ வரும், இதுவும் வந்து பார்த்தோன்னா நான் இன்டர்வியூ போஸ்டிங் தான். நண்பர்களே, பிசின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு ஒன் சிக்ஸ்டி சரிங்களா இந்த லெவலில் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து எம்பிசின்னு சொல்லும்போது ஒரு ஒன் ஃபிஃப்டி அபோவ் இந்த லெவலில் வந்து இருக்கும். நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள்ன்றது கொஞ்சம் ப்ளஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதேமாரி மைனஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது அக்யூரேட்டாக வந்து இந்த மார்க்ஸு தான், அதாவது நம்ம சொன்ன மார்க்கு தான் வரும்லாம் சொல்ல முடியாது. இது முழுக்க முழுக்க ஒரு தோராயமான மதிப்பு, இந்த லெவலில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.